டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஒன் திங் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவேர்னஸ் இருக்கணும். It is very very tricky. அது எந்த அளவுக்கு அந்த அவேர்னஸ் கொண்டு வரதுங்கிறது. பட் எனி திங் வந்து family should give the confidence first. ஒரு பையனும் பொண்ணும் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இது it's responsibility parents. பசங்களை நல்லா வளர்க்க வேண்டியது, you don't have any right over girl அப்படின்னு சொல்லி வளர்க்க வேண்டியது பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அண்ட் யாரையும் எதுக்காகவும் டாலரேட் பண்ணிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது கேர்ளோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்கு. ஸோ அதுக்கான இதை கொடுத்து வளர்க்கணும். பட் பிரச்சனைகள் வந்தால் தாராளமாக வந்து டிலே பண்ணாமல் எங்கே இருந்தாலும் பேசுங்க, எங்கே இருந்தாலும் பேசணும். இந்த நம்மளை தப்பா நினச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து வெளியில சொல்றதே இல்லை. ஆன்லைன் இப்போ அதுலேயும் சில பிரச்சனைகள் வரும்போது, சில பிரச்சனைகள் சொத்து பிரச்சனை ரொம்ப வருஷமா தீர்க்க முடியாது, அதெல்லாம் தான் கொஞ்சம் மேனுவலாக பண்ற மாதிரி இருக்கு. But majority of the services are available online because of technology, and it is common for all districts and government is spearheading that movement.
I'm Sanjay Kumaran from Sethar Government Boys Higher Secondary School, Mundrathur. இப்போது ட்ரக் அப்யூஸ் நிறைய இருக்குது மேம். இப்போ ஏஜ்டு பீப்புள்ஸ் இல்லாமல் இப்போ ஸ்டூடெண்ட்ஸும் மோஸ்ட் ஆஃப் கன்சியூம் பண்ணுற கேசஸ்லாம் நிறைய பார்க்குறோம். அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது, அதை ரெடியூஸ் பண்ணணும்னா என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கலாம்?
அபியூஸ்ங்கிறது வந்து தவிர்க்கவே முடியாம சொசைட்டில இருந்துட்டு தான் இருக்குது. பட் டெஃபினட்டா உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் அதை வந்து ஸ்டாப் பண்ண முடியும். ப்ளஸ் இந்த ரகசியம், இது சம்திங் which is open அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளால பண்ண முடியும். இதை ரகசியமா வந்து வல்னரபிள் பீப்புளை வந்து டார்கெட் பண்ணி பண்றாங்க. ஸோ உண்மையிலேயே இது பயப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுல வந்து பாய்ஸும் அதிகமாக யூஸ் பண்றாங்க, கேர்ள்ஸும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் தான் அப்படின்னு இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து அந்த பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுக்கு ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க. பட் உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் எங்களுக்கு. இன்ஃபர்மேஷன்னா இவர் தான் கொடுக்குறாரு, அவர் தான் கொடுக்குறாரு அப்படி அந்த சம்படி என்னுடைய ஃப்ரெண்டு யாரோ வந்து கொஞ்சம் அவங்களோட பிஹேவியர் மாறிட்டு இருக்கு, என்னோட அந்த பையனோட ஒரு ஆட்டிடியூட் சரியில்லை, அவன் ஏதோ கொஞ்சம் ரிஸ்க்ல இருக்கிறான். சரி, அந்த நீங்க ஒரு வேற ஏதாவது இந்த மாதிரி தவறான பழக்கத்துக்கு போகும்போது it be unusual. அவங்க ரொட்டீனா இல்லாம, அவங்க ஃப்ரெண்ட்லியா இல்லாம வேற மாதிரி மாறிடுவாங்க. ஒரு சின்ன குரூப் ஃபார்ம் பண்ணிப்பான், அந்த குரூப்ல எல்லா சேட்டையும் பண்ணிட்டு இருப்பான். இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும்போது நீங்க எங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ எங்க ஸ்கூல்ல இருக்கிற மாதிரி இருக்குது, யாரு என்ன எதுனா எங்களுக்கு டீடைல் இன்ஃபர்மேஷன்லாம் வேண்டாம். But something is wrong with these boys, இந்த மாதிரி இந்த கேர்ள்ஸோ இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்களோட பிஹேவியர்ல சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க உங்க ஹெச்எம்க்கு சொல்லலாம், உங்க டீச்சர்ஸ்க்கு சொல்லலாம். அண்ட் அகைன் என்னோட number is always available. 9444131000 is my number. N number வந்து Website ல இருக்கும், கலெக்டர் நம்பர், அஃபிஷியல் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கும் நீங்க தகவல் சொல்லலாம். ஸோ இன்ஃபர்மேஷனை வந்து எங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஏஜென்சிலேருந்து வந்ததுன்னா டெஃபினட்டாக we are trying to crack down. And இது வந்து ஈல்ட் ஆகாமல் இருக்கணும். இது வந்து ட்ரக்காக இருந்தாலும் சரி, லிக்கராக இருந்தாலும் சரி, it is totally unsafe. Smoking, இன்னும் இதெல்லாம் இந்த ஸ்மோக்கிங்காக இருக்கட்டும், இந்த சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம், கூல் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து அது வந்து ஒரு டைப் ஆஃப் பீப்புள் இதெல்லாம் யூஸ் பண்ணுறது கூல், இதெல்லாம் யூஸ் பண்ணலைன்னா நீ பைத்தியக்காரன்ற மாதிரி ஒரு பியர் ப்ரெஷர் இருக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலாக சாப்பிட்றவன் தான் வந்து ஸ்மார்ட்டு, இதை வந்து கன்சியூம் பண்ணலைன்னா நீங்கள் வந்து ஒரு நீங்கள் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து அந்த கன்சியூம் பண்ணுறவங்க வந்து அதை ப்ரொமோட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. Please don't fall into that. 10 பேர் மோசமான ஒரு பழக்கத்தில் இருக்கிறப்ப அங்கே யார் வந்து மோசம் இல்லாமல் இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களுக்கு போகாமல் இருக்காங்களோ, that is cool. அதுதான் ஸ்பெஷல். ஹர்ட் மென்டாலிட்டியோட எல்லாரும் பண்ணுறாங்க நான் பண்றேன் அப்படின்னு அவசியமே இல்லை. டெஃபினட்டாக everything affects your health. Any tobacco product affects your health, any liquor affects your health, any drug affects your health. It seriously affects your health. அது வந்து நம்ம பேரண்ட்ஸோ நிறைய பேர் பக்கத்து வீடு எதிர்த்த வீடு எல்லாம் பார்த்துருக்கோம். So anything which is against the societal norms வந்து இது சரி கிடையாது. பட் எங்களுக்கு அதை வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனும் சரி, police and government is very strict. எங்களை வந்து ப்ராப்பராக ரிவ்யூ பண்ணுறாங்க, இந்த மாதிரி கேசஸ் எத்தனை பேர் நீங்கள் பிடிச்சிருக்கீங்க என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் அது கொஞ்சம் எஃபெக்டிவாக போகிறதுக்கு we need proper information. அந்த இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுடைய உங்களை பற்றின ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன் இல்லாமல் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. We are ready to take action on it. இனிஷியலாக யாராவது ஒரு டீவியேட்டாக போகும்போதே சொல்லிடுங்க, டீச்சர்ஸ் கிட்ட சொல்லுங்க, என்னோட பிஹேவியர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. We are telling teachers also, எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுங்க. ப்ளஸ் நிறைய டொபாக்கோ
Girls higher secondary school வாலாஜாபாத்லேருந்து வரேன். ஸ்டூடெண்ட்ஸோட நலனை கருதி பள்ளி கல்வித்துறையில் இன்னும் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வரலாம் மேம்?
என்ன இன் ஆல் வேஸ் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இது பண்ணா நல்லா இருக்கும். நீங்க ஏதாவது சொல்லுங்க. எல்லாரும் எனக்கே கேள்வி கேட்குறீங்க, நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணலாம் சொல்லுங்க. What is the gap, நீ என்ன பண்ணலாம் அப்படிங்கறத
ஸ்கூல் நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் கேர்ள் நான். ஆனால் எங்கள் ஸ்கூலில் விளையாடுற அளவுக்கு ப்ளே கிரவுண்ட் இல்லை மேம். நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க அங்கே. ஆனால் அவங்க விளையாடுறதுக்கு அங்கே ப்ளே கிரவுண்ட் இல்லை.
ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நிறைய ஸ்கூல்ஸ்ல இல்லாம இருக்குது. ஸோ அங்க வந்து ஸ்கூலுக்கு பக்கத்துலயோ அது என்ன பிரச்சனை அப்படின்னா, லேண்ட் is one, என்ன சொல்றது, ஒரு இன்ஃபைனைட் ரிசோர்ஸ் கிடையாது. பார்த்தீங்கன்னா பிளே கிரவுண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டெப்டி சிஎம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி எல்லா பஞ்சாயத்துலையும் வந்து பிளே கிரவுண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்த தான் நம்ம போய் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். I understand, சில ஸ்கூல்ஸ்ல நல்ல கிரவுண்ட் ஃபெசிலிட்டியோட எல்லாமே இருக்குது. சில ஸ்கூல்ஸ் ஆரம்பத்தில் ஊருக்குள்ள ஆரம்பிச்ச ஸ்கூல்ஸ்ல
அங்கே ஒரு சரியான பிடி மாஸ்டர் இல்லை. அப்புறம் பில்டிங் சரியாக எதுவுமே கிடையாது.
முடியாத மாதிரி சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஸோ அப்போ வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். ஸோ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் my weakness. ஐயோ அதை ஏன் பண்ண முடியல, பட் இன்னும் கொஞ்சம் நான் நிதானமாக இருந்து இன்னும் கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து அதை வந்து பண்ணுறதுக்கான வழிவகை பண்ணணும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.